ஹலோ இந்த என்ன நீர்மலை தலமாக போகிறது தமிழ் தேங்காய் பாலும் மயிர் பால்லெலாம் சொல்லக்கூடாது ஓ ஆய்யா ஐயா ஐயா ತಂಬಿ ಓಡಾಂಗಿದ ಸೀರಿ ನೋ ಚೋ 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 சிரிப்பு கிடையாது வந்து சீரியஸ் ஆதி ஏ சொல்ல நான் கூடாய்ங்க நீங்க கூடாங்க அருள் புடிச்சாதான் சொல்லிட்டு ஆதி இட்டி முரள் உள்ள குழா எங்க ஐயாக்கு உள்ள காலம் பழைய உள்ளன் அலையிலே இடம் இடம்பெயர்ந்து ஒன்னாரு நம்ம பாட்டேன் என் பாட்டங்கள நாவனங்கி அவனங்கி மலையே மலையே கொஞ்ச நேரம் உறங்கு என் படிவாச சந்தனம் என் மாட்டேன் காலத்துல உருவான வணங்கி அந்த ஊத்தாங்கரையா எங்கள் எறி பிறகிறதா அண்டா என் காளி முனி என்ன துந்தி சரிய சரிய சரியெடுத்த மாதாபிதாவை நாவணங்கி அடநாம காளின்க முண்டைகளா ஒரு மான சோத்துக்கு ஒரு சோறு பதம் ஓடாய் நல்ல ஓடாய் என்னையும் சேர்த்து வேணா மனਨੇ ஓட்டி விட்டு போ சூடத்தை தப்பா

உங்க கிழம பிழப்புக்கும் வரும்போது போது புழக்க வர போதா புலப்புக்கு வேலை வாக்க வந்திருக்க வேலைக்கு வந்திருக்கான்னு சொல்றேன் என்னடா ஓசுன்றாங்க அவங்க அட்ட வேலைக்கு வந்துருக்க பிழப்புக்கு வரும்போது அங்கே பட்டியிலையும் டொட்டிலேயும் ஆடு ஆடு நிக்குதுடா அட ஆளுக்கு மசிரா நிக்கி அப்புறம் பட்டி டட்டில் ஆறு முறை தான் நிக்கேன் என்னைய கோடாங்கி பட்டியில இது நிக்கு ஆறு முறை தான் நிக்கேன் நீங்க சொல்லுங்க சப்போர்ட் இருக்க அவன சப்போர்ட் கொடுத்துருன்னு சொல்லுவாங்க பேஜாமரா அப்ப केलेவி காலையில படுத்துறங்கல இல்ல ஹ केले படுத்துறங்க கலவி படுத்துறங்கிற நேரத்தில

ஓ ஐப்ரெட் ஐப்ரெட்ல போயிட்டு இருக்கு ம் சரி அப்ப கிளவி புள்ள வைக்கிறா தொல்லடா அதெல்லாம் கிளவி புள்ள சரி பெத்துட்டா ஏலே ஏத்தது கேட்டா ஊது ஊதுவத்தி எடுத்து மூக்கல வச்சு மயிர் பண்ண என்ன சொன்னாலும் ஊன்னு சொல்லு ஆமன்னு சொல்லு ஓ உன்னை ஓதா சொல்லலை ஓ என்ன சொன்னாலும் ஆச்சரியமா கேள்றா ஓ அப்படியா

ஒரு புள்ள ஆச்சரியமா ஒரு புள்ள புள்ளே கிலோவா அப்ப அரிசி போடையா பிறந்திருக்கும் பிறந்திருக்கும் அப்படியா எப்படியா ஊம் ஏதாவது ஒன்னு சொல்றீங்க

நூறு லட்சம் தூக்குதான் இருக்குமியா அந்த காலத்தில் இருந்திருக்கும் அப்ப அரிசிமுட தூக்கம் போது குழந்தை கிளவியும் மறுபடியும் ஆசமா இருக்கா வாடா

ஏலரையில் மூணரை மூணரையா பூ முட்டை அப்ப உள்ள கணக்கு உங்க ரெண்டு பேர்த்துக்கு இனி சனி சனியை பிடிச்சிரும்டா சனியை புடிச்சு ஏல நாளாச்சுடா கெட கெ திட்டுல்ல கிரக விடுமா நீ சாப்பிட்றா இந்த இன்னும் ரெண்டையும் தின்று விட்டு இந்த தேங்காயி கரண்ட்டா ஓராய ஓராய பலம் நிற்கிறீங்களா ஓ பலத்தை கொடு

எந்த வேலை செய்கிறாங்களோ இது நல்லா செய்வாங்க பேட்டை பேய் ஓட்டு அடிக்கிறக்குதா கூடாங்கிட்ட வரும்போது சும்மா வர்றா ஏலே அடைச்சி கொடுக்கறேன் அடைச்சி பார்க்குறேன் ஏ சாமி குடாயிஞ்சி பாட்டு பாண்டாந்து பேய் அடங்கும் இந்த பாட்டு அடைச்சி பாருங்கள் அடக்கவே முடியல சாமி அடக்கு நீங்களே உங்களால் முடியும் ஏதா நீங்கிட்ட வாத்தா ஏலே பேய் விரட்ட கொடுத்து வந்தீங்களா இல்லை

வரும்போது ஜாமி மலை இருக்குமே ஆனா என்ன செய்யறீடா இங்க நல்லா செய்யறியாடா தாய் நீ யார் இங்க மண்டி ஓடுத்தா ஆனா அந்த பிள்ளைய ஆனா அந்த பிள்ளைய ஒரு வழி ஆக்கிடுவாங்க ஏலே ஒரு ஒரு பொம்பளை ஓட்ட அடிக்கிற பொட்டை வரைக்கும் முட்டையில அவளை

வண்டி ஓர்தா வண்டி ஓர்தா ஆடுதா எங்க நருக்குது இவங்க பிதுக்குறாங்க நொறுக்குதா அவங்க அந்த பிள்ளைய அச்சு முருக்கு பண்ஞ்சுடாங்கடா மண்டி ஓடு சாமி சாமி மண்டி ஓடி போறேன் வெள்ளாட்ட மாடு கிடையாது இதானே நேர மாடு இங்க வையடா ஏழை நானா போய் மெனே அவள இங்க மண்டி ஓட விடு இங்க

ஏய் என்னமா அதுல ரெண்டாவது கீரை விழுகாது புளியு ம புளியு ம புளியு விழுமா انا அவன் ஏய் கொடுத்து வச்சவனடா நீங்களா அவன் புரு கூட அப்படி செஞ்சிருக்காதடா உங்கள கொடுத்து வைக்கலையோ ஓகற யாரு உன்னை புடிச்சா என்னைக்கு தான் பின் யாரு உன்னை புடிச்சா என்னைக்கு தான் பின் யாரு ஒண்ணு ஆமா ஏ டிங்கார

இது என்ன தொண்டடாது தேங்காய்ச்சில் திண்டது மாதிரி சின்னாயி பெரியாயி எந்த ஆயி எந்த ஆளும் சின்னாயி பெரியாயி சின்னாயி பெரியாயி ஆமா எந்த ஆயி இருந்தாலும் எந்த ஆயி பவனாயி நல்லா நல்லாயி பாபாவாய் உனக்கு யாரு யாரு இருக்கா இப்போ உடம்புக்குள்ள ஒன்னே புடிச்சது யாரு யாரு கொஞ்ச நேரம் விளையாண்டு சொல்ல நம்ம என்னடா தூண்டி முழு ஒரே மாதிரி அப்படி போற என்னடா நீங்க அலைஞ்ச வேற யாரு ஆமா உள்ள கொண்டு போய் விடுற போடா வர வெள்ளிக்கிழமை மறைச்சு கட்டேன் ஆனா இருங்கடா ரே கருப்பு அண்ணே ரெண்டு பேரும் நல்லா கவனிவே பொம்பளை வந்த எல்லாம் அங்கே தான் என்னை ரெண்டு பேரும் கவனிக்க மாட்டாங்க கோராங்கி உங்களுக்கு இப்ப சம்பளம் கொடுக்கும் போது ரெண்டு பேரும் வெட்டிட்டு இழுக்கலை நான் சாமி கோடாங்கி நீங்க என்ன சொன்னீங்களோ அதை கேட்ட அந்த பேயை நீங்க அடக்குறீங்க அது மட்டுமா இப்போ ஒரு புது பேய் வருதுடா ரெண்டு பேய் மதி நீ நாம பருப்பு கடந்து திங்கலமா ஏய் குளந்தா முகனோட மதினி <laughs> <laughs>